நாம் இன்றைக்கி என்ன செடி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, லெமன் இல்லைங்க, சாத்துக்குடி செடி. ஆரஞ்சு இல்லை, சாத்துக்குடி சரிங்களா? பாரி ரக சாத்துக்குடின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆன்லைனில் போட்டிங்கன்னா தெரியும், ஏன்னா நாங்கள் நர்சரியில் வாங்கினது தான். இந்த செடியில் எவ்வளோ ஃப்ளவரிங் பாருங்களேன், பூ பாருங்களேன், எவ்வளோ பூ வச்சுருக்கு. இவ்வளோவும் காய்ச்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் அவ்வளோலாம் காய்க்காது. கீழே பார்த்தீங்கன்னா இப்போவே எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள் கொட்டிகிட்டு இருக்குது. செம்ம ஸ்மெல்லுங்க. மல்லிப்பூ சொல்லுவாங்கல்ல, மல்லிப்பூ, இந்த ஜாதி மல்லி, அந்த மாதிரி ஒரு அருமையான ஸ்மெல்லுங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது சாத்துக்குடி? பயங்கரமான ஸ்மெல்லு. அப்படியே எனக்கு தலை வலிக்கிற அளவுக்கு ஸ்மெல்லு. இது ஏன் இந்த அளவுக்கு காய் வச்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்களா சத்து இல்லாத மாதிரி இருக்குதுல்ல. இது சத்து இல்லாத இல்லைங்க. ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு வாட்டர் ஆப்பிள் செடி இருந்தது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். பாருங்கள், கட் பண்ணிட்டோம், அடியோடு கட் பண்ணிட்டோம். இருந்தாலும் அது வருது. இது ஒரு பெரிய மரமாகி பக்கத்தில் இருக்கிற செடியெல்லாம் வளர விடாமே பண்ணிடுச்சு. அதனால் நாங்கள் ஒரு அஞ்சு செடி வச்சுருந்தோம் வாட்டர் ஆப்பிள். அது ஃபுல்லாக நாங்கள் கட் பண்ணிவிட்டு விட்ட பிறகு இது பாருங்கள், இதுவும் சாத்துக்குடி தான். ஒரு இருபது செடி வச்சுருக்கோம் சாத்துக்குடி. ஒன் டூ த்ரீ, இதுக்கு பின்னாடியே ஒரு ஃபோர், இப்படியே இது ஃபுல்லாக லைனாக ஆல்டர்னேட்டாக போயிட்டே இருக்கும். ஏன் இன்றைக்கி நான் சொல்ல வரேன்னா வந்து, ஒரு செடி வந்து எது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளருமோ அது பக்கத்தில் இருக்கிற செடியை வந்து வளர விடாதுன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால நாங்கள் ஃபுல்லாக வாட்டர் ஆப்பிள் ஃபுல்லாகவே எடுத்துட்டோம். இருந்தால் அடியில் துளுத்து வருது. ஓகேங்களா? இது வந்து ஒரு நல்ல, ஆனால் வந்து நர்சரியில் கொடுக்கும்போதே நல்ல செடின்னு கேட்டு தான் நாங்கள் வாங்கினோம். என்ன அதில் யூஸ்னால் வந்து இது ரொம்ப சின்ன வயசில் வந்து நிறைய பலன் கொடுக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் பலன் கொடுக்கும். நாங்கள் ஏற்கனவே வேறு ஒரு இடத்துல ஒரு வீட்டுக்கிட்ட ஒரு ரெண்டு செடி வச்சுருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயரும் வச்சது, இந்த வருஷம் வச்சது. ஆனால் நிறைய இல்லை. எங்கள் ஏரியாவில் வந்து ஃபுல்லாக பூச்சி தாக்குதல். இந்த துளிரே நம்மளுக்கு வளர விடாது. பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மாதிரி துளிர் பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக வந்து சாப்பிட்ரும் பூச்சி. பரவாயில்ல, இருந்தாலும் இவ்வளோத்தையும் தாக்கு பிடிச்சி வந்திருக்கு. இதுக்கு கொஞ்சம் நம்ம எதுனா உரம் கொடுக்கணும், அப்போ தான் வந்து நல்லா வரும். நாம் வந்து மாட்டு தொழு உரம் கொடுத்துருக்கோம் ஆல்ரெடி. ஒரு மரத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு டென் கேஜ்க்கு மேலே தான் இருக்கும் நம்ம கொடுத்தது. அதனால் கூட இது பூ வச்சுருக்கலாம், மேபி தெரில.
நீங்களும் உங்கள் தோட்டத்தில் இந்த மாதிரி செடி வச்சு அது எவ்வளோ வருஷத்தில் காய்க்குதுன்னு உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இவங்க போடுறதெல்லாம் ஒரு வீடியோ, அதெல்லாம் ஏன் நம்ம லைக் பண்ணணும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைக்காதீங்க. எங்கள் தோட்டத்தில் இருக்கிறத நாங்கள் இது ஒரு ஹாபியாக தான் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நான் வீடியோ எடுத்து போட்டுட்டு தான் இருப்பேன். இது பூ பார்த்தீங்களா, ஃபுல்லாக அப்படியே கம்ப்ளீட்டாக மல்லிப்பூ மாதிரியே இருக்கு பாருங்க. ஸ்மெல்லு வேறு லெவல், பயங்கரமான ஸ்மெல்லுங்க. இதே மாதிரி நம்ம ஒரு லெமன் செடி இருக்கும், நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.